اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லா. அல்லாஹ்வுடைய கிருபையினால நஹ்வுல் வாலிஹ் அப்படிங்கிற கிதாபை நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ அந்த பாடத்தில் வந்து இப்போ புது பாடம் அல் முபததாவு வல் ஹபரு அப்படிங்கிற பாடத்தை நம்ம என்ன செய்ய போகிறோம், படிக்க போகிறோம். இப்போ முபததா அப்படின்னா என்ன? முபததா அப்படிங்கிறது ஆரம்பம். செய்தி எங்கே ஆரம்பிக்கிறதோ அதுக்கு பேர் முபததான்னு சொல்லுவாங்க. செய்தி எங்க முடியுதோ அங்க ஹபருன்னு என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. இப்போ பாருங்களேன், உதாரணத்துக்கு அத்துஃபாஹு, அத்துஃபாஹு ஹுல்வத்துன், அத்துஃபாஹு ஹுல்வத்துன். துஃபாஹ் அப்படின்னா ஆப்பிள், ஆப்பிள். ஹுல்வத்துன் அப்படின்னா இனிப்பு. இப்ப பாருங்க, செய்தி எங்க ஆரம்பிக்குது? துஃபாஹில தான் ஆரம்பிக்குது. ஆப்பிள் பழமாகிறது. அப்ப இது முபததா. ஹுல்வத்துன் இனிப்பானதாக இருக்கும். செய்தி முடியுதா? அதுக்கு பேரு ஹபர் அப்படின்னு என்ன செய்வாங்க, சொல்வாங்க. அப்ப செய்தி எங்க ஆரம்பிக்குதோ அதுக்கு பேரு முபததா. செய்தி எங்க முடியுதோ அதற்கு பெயர் ஹபர். இப்ப பாருங்க, இந்த துஃபாகு என்பதும் ஹுல்வத் என்பதும் இஸ்மாகத்தான் வரும். முபததாவும் ஹபரும் இஸ்மாகத்தான் இருக்க வேண்டுமே தவிர மற்ற கலிமாக்களா என்ன செய்யாது, வரவே செய்யாது. அப்ப செய்தி எங்க ஆரம்பிக்குதோ அதுக்கு பேரு முபததா. செய்தி எங்க முடியுதோ அதற்கு பெயர் ஹபர். இப்ப அடுத்த உதாரணத்தை பாருங்க. அசூரத்து, அசூரத்து ஜமீலத்துன், அசூரத்து ஜமீலத்துன். சூரத்துனா என்ன? படம், ஓவியம். ஜமீலத் அப்படின்னா அழகானது. பாருங்க, அசூரத்து இங்கதான் செய்தி ஆரம்பிக்கிறதுனால இதுக்கு பேர் என்ன பேரு? முபுததா. செய்தி இங்க முடிகிறதுனால இதுக்கு பேரு ஹபர். இது பாருங்க, இதுவும் இஸ்மா தான் இருக்குது, இதுவும் இஸ்மா தான் இருக்குது. மற்றொன்று என்ன தெரியுமா? முபுததா வந்து ஒருமையாக இருந்தால் ஹபரும் ஒருமையாகத்தான் இருக்க வேண்டும். சரி, முபுததா என்பது ஆண்பாலாக இருந்தால் ஹபர் என்பதும் ஆண்பாலாக இருக்க வேண்டும். பெண்பாலாக இருந்தால் ஹபரும் பெண்பாலாக இருக்க வேண்டும். இங்க பாருங்க, சூரத்தோட தே வருது, பெண்பாலுடைய தா வர்றதுனாலதான் ஹபர்லையும் நம்ம ஜமீல் அப்படின்னு சொல்லாம என்ன சொல்லியிருக்கிறோம்? ஜமீலத்துன் பெண்பாலாக சொல்லியிருக்கிறோம். மேல சொன்ன உதாரணத்துல அத்துஃபாவு ஆப்பிள் பழம், ஹுல்வத்துன், அங்க பாருங்க ரெண்டுமே இஸ்மா இருக்குது, ரெண்டுமே ஒருமையாக தான் என்ன செய்து வந்திருக்கிறது. அடுத்து பாருங்க, அல் ஜரியு, அல் ஜரியு முஃபீதுன், அல் ஜரியு முஃபீதுன். ஜர்யூனா என்ன அர்த்தம்? ஓடுதல். ஜரானா ஓடினான், ஓடுவதாகிறது பயனுள்ளது. ஓடுதல் அப்படின்னா என்ன அர்த்தம்? வாக்கிங் போறோம்ல நம்ம, அது பாருங்க. அல் ஜரியு செய்தி ஆரம்பிக்கிறதுனால அதுக்கு பேரு முபததா. முஃபீதுன் அங்க செய்தி முடியுது, அதனால அதுக்கு பேரு ஹபர். ரெண்டுமே பாருங்க இஸ்மா இருக்குது. இது ஒருமை, இதுவும் ஒருமை. இது ஆண்பால், இது என்னதான் ஆண்பால். அப்ப அல் ஜரியு முபததா, முஃபீதுன் ஹபர். அல் ஜரியு ஆண்பாலா இருக்க போய் தான் முஃபீதுன் அப்படிங்கிற வார்த்தை என்ன செய்து ஆண்பாலாக இருக்கிறது. அடுத்த உதாரணம் பாருங்க, அல் கித்தாரு, அல் கித்தாரு சரீஉன். அல் கித்தாரு சரீஉன். கித்தார் அப்படின்னா ரயில். ரயில் சரீஉன்னா வேகமாக செல்லக்கூடியது. அல் கித்தாரு ரயில் ஆகிறது. செய்தி ஆரம்பிக்குதா? அது முப்ததா. வேகமாக செல்லக்கூடியதாக இருக்கும் ஹபர். இது ஆண்பால், இதுவும் ஆண்பால். இது ஒருமை, இதுவும் ஒருமை. ரெண்டுமே இஸ்மா இருக்குது. அப்ப அல் கித்தாரு முப்ததா, சரீஉன் என்பது ஹபர். கித்தார் என்பது ஆண்பால் ஒருமையாக இருக்குது, சரீஉன் என்பதும் ஆண்பால் ஒருமையாக இருக்கிறது. அடுத்து பாருங்க, அந்நலாஃபத்து. அன் நலாஃபத்து வாஜிபத்துன். அந்நலாஃபத்து வாஜிபத்துன். வாஜிபத்துன். நலாஃபத்துன்னு என்ன அர்த்தம்? சுத்தமாக இருத்தல். வாஜிபத் அப்படின்னா கடமை. நலாஃபத்து அப்படின்னா சுத்தமாக இருப்பதாகிறது. உடை சுத்தம், உடல் சுத்தம், அது மாதிரி இருப்பிடம் சுத்தம், இதெல்லாம் சுத்தமாக வைப்பது வாஜிப். பாருங்க, நலாஃபத்து செய்தி ஆரம்பிக்கிறனால அது பேரு முப்ததா, செய்தி முடியுதுனால இது பேர் ஹபர். நலாஃபத்து ஒருமையா இருக்குது, வாஜிபத்துன்னு ஒருமையா இருக்குது. நலாஃபத்துங்கிறது பாருங்க, தேய கொண்டுள்ள பெண்பால். எனவே தான் இங்கேயும் நாம தேய கொண்டு வந்திருக்கிறோம். அப்ப இது பெண்பால், இது என்னது? பெண்பால். இந்த ரெண்டுமே இஸ்மாக இருக்கிறது. அப்போ முபுததா ஹபருக்கு மத்தியில என்ன ஒற்றுமை அப்படின்னா, முபுததா ஆண்பாலாக இருந்தால் ஹபரும் ஆண்பாலாக இருக்க வேண்டும். முபுததா வந்து பெண்பாலாக இருந்தால் ஹபரும் பெண்பாலாக இருக்க வேண்டும். முபுததா ஒருமையாக இருந்தால் ஹபரும் ஒருமையாக இருக்க வேண்டும். இருமை பன்மையாக இருந்தால் இருமை பன்மையாக இருக்க வேண்டும். இதுதான் வந்து முபுததா ஹபருக்குள்ளான சட்டம். ரெண்டுக்குமே நாம என்ன செய்வோம்னா ரஃபா தான் செய்ய வேண்டும். ரெண்டுடைய ஏராப் என்னது? ரஃப்உன். ரஃப் தான் செய்ய வேண்டும். இதை நம்ம என்ன செய்யணும்? கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். செய்தி எங்க ஆரம்பிக்குதோ அதுக்கு பேர் முபுததா, செய்தி எங்க முடியுதோ அதுக்கு பேர் ஹபர். முபுததாவை அடுத்தே ஹபர் வரணும்னு அவசியம் இல்லை. ஒரு 10 வரிக்கு பின்னால கூட என்ன செய்யலாம்? ஹபர் வரலாம். இதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.